ஆத்ம வணக்கம் ஜி.
ஆத்ம வணக்கம். ஐந்து நாற்பது ஆயிடுச்சு. ரமண மந்திரத்தோட துவங்கிடலாம். கைகள் நமஸ்கார முத்திரையில வச்சுக்கலாம். ரமண மந்திரம் மூன்று முறை.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
இந்த ஆதி காவியத்தை கொடுத்த வால்மீகி பகவானுக்கு நன்றி. இது தமிழ்ல அருமையான ஓசை நயத்தோட அழகிய பொருள் பொருளோட ரொம்ப அழகா சொன்ன கம்பருக்கு நன்றி. கடவுள் வாழ்த்து பாடலாம். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த பெரிய காரியத்தை நல்ல விதமா நடத்தி கொடுக்க சொல்லி ஆஞ்சநேயரை வேண்டிக்கலாம். அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தவ கிம்மத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. நேற்று நாம வந்து இந்த அங்கன்மா ஞானத்து ஆஹ் இந்த படம் வரைக்கும் பார்த்திருக்கோம். தொண்ணூத்தி எட்டாவது பாடல் வரைக்கும் பார்த்திருக்கோம் நேற்று. தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல்.
அரைசு எல்லாம் ஆவன, அணியெல்லாம் ஆவன, அரும்பெறல் மணியெல்லாம் ஆவன, புரசை மால் களிரும் புரவியும் தேரும் பூதலத்து யாவையும் ஆவன, விரைசுவார் முனிவர் விண்ணவர் இயக்கர் விஞ்சையர் முதலியோர் எவரும் உரை செய்வார் ஆனார். ஆனபோது அதனுக்கு உவமைதான் அரிது அறோ உளதோ. இதான் பாட்டு. இதோட பொழிப்புரை பாத்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இங்க வந்து அரசர்கள்லாம் இங்கதான் இருக்காங்க, விலை உயர்ந்த அணிகலன்கள்லாம் இங்கதான் இருக்கு, கிடைப்பதற்கு அரிதான பெரிய விலை உயர்ந்த மணிகள்லாம் இங்க இருக்கு, அஹ் இங்கதான் வந்து பெரிய யானை, குதிரை, தேரு, அப்புறம் பூமியில் இருக்கிற சிறப்பான பொருட்கள் எல்லாம் இங்க இருக்கு. விரை சுவார்னா கூட்டமா சேர்றவங்க, யாரெல்லாம் சேர்றாங்கன்னா முனிவர், விண்ணவர், விண்ணவர்னா இமையவர், தேவர்கள். இயக்கர் அப்படின்னா யக்ஷர் அப்படின்னு ஒரு இருக்கு, மனிதர் ராட்சசர் மாதிரி அவங்க ஒரு உயர்த்தின இனம் தான் அவங்க யக்ஷர். ஆஹ் அப்புறம் விஞ்சையர், விஞ்சையர் அப்படின்றவங்கள வித்யாதரர்கள்னு சொல்லுவாங்க. விங் அவங்க ஒரு தனி உலகத்தை சேர்ந்தவர்கள், விஞ்சையம்பதி அப்படின்னு ஒரு உலகத்தை சேர்ந்தவர்கள். எப்படி வந்து கந்தர்வர்கள் யக்ஷர்கள் அப்படின்றவங்க அது மாதிரி விஞ்சையர்னு ஒரு ஒரு இனம் இருக்காங்க. அவங்க முதலியோனர் எவரும் உரை செய்வார் ஆனார். எல்லாரும் உரை செய்வார்கள். உரை செய்தல் அப்படின்னா விளக்கம் எழுதுறது. நம்மளாம் சின்ன வயசுல கோனார் தமிழ் உரை அப்படின்லாம் படிச்சிருப்போம். உரை செய்வார்னா விளக்கம் சொல்றது. எதை விளக்குவாங்கன்னா அயோத்தி நகருடைய பெருமையை விளக்குவாங்க. இவ்வளோ பேரும் சேர்ந்து உரை செய்வார் ஆனார். ஆன போது அப்படி செய்யும் போது அதனுக்கு ஓமைதான் அரிதாரோ. இவ்வளோ சிறப்பான ஒரு நகரத்திற்கு ஓமை சொல்றதுக்கு ஏதாவது இருக்குமா? மிஞ்சி போனா என்ன சொல்லலாம், தேவலோகம் மாதிரி இருக்கு, சொர்க்கம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுவும் பொருந்தாது அப்படின்றதுனால அப்போ ஓமையே இல்லை, ஓமைதான் அரிது அரோ. அரோன்றது அசைச்சொல், பொருள் கிடையாது. கொலோ கொலோ கொல் அரோ இதெல்லாம் அசைச்சொல், இதுக்கெல்லாம் பொருள் கிடையாது. உளதோ ஓமை இதுக்கு அரிது, இதுக்கு வேற ஏதாவது ஓமை இருக்கா உளதோ அப்படின்னு கேட்டு முடிச்சிருக்காங்க. அரைசு எல்லாம் ஆவண, அணியெல்லாம் ஆவண. அரைசு அப்படிங்கிறது வந்து அரசு அப்படிங்கிறது தான். அதை வந்து எதுகைக்காக வந்து என்ன பண்ணிட்டாங்க, அரைசு அப்படின்ட்டாங்க. எதுகை அப்படின்னா ஒண்ணும் இல்லை, இந்த ஆஹ் சொல்லுல இருக்கிற ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வரணும். அது அப்படி வந்தா அதுக்கு பேர் எதுகை. முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்தா அது மோனை. இப்போ நம்ம வந்து இங்க பாத்தீங்கன்னா தங்கு, பொங்கு, செங்கு அப்படி வருது இல்லையா? அந்த இங்கு இங்கு இங்குன்னு வர்றதுனால அது வந்து இதுவும் அம்கன்னு நம்ம பிரிச்சிருக்கோம், அங்கன் அப்படின்னு தான் படிப்போம். அது பிரிக்காம படிச்சா அப்ப தங்கு, பொங்கு, செங்கு, அங்குன்னு வருது இல்லையா? இது எதுகை. இந்த மாதிரி எதுகை ஓசை வர்றதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, அரசு அப்படின்றத கொஞ்சம் திரிச்சு அரைசு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அரசு எல்லாம் ஆவண அப்படின்னா ராஜா எல்லாம் அங்கதான் இருக்காங்களாம். அணி எல்லாம் ஆவண, அணின்னா தெரியும் உங்களுக்கு, நகைகள். அரும்பெறல் மணி, பெறுவதற்கு அரிதான மணிகள், ரொம்ப விலை உயர்ந்த கற்கள் எல்லாம் ஆவண. புரைசை, புரைசை அப்படின்றதுக்கு வந்து யானையுடைய கயிற்றுல கட்டப்படும் களிறுன்னு, சாரி கயிறுன்னு அர்த்தம். களிறுன்னா யானை, ஆண் யானை.
யானை, அதுவும் ஸோ கழுத்துல கட்டப்படும் கயிறு கொண்ட யானைகள், பெரிய யானைகள். புரவி அப்படின்னா குதிரை, தேரும் பூதளத்து இந்த பூமியில யாவையும் ஆவன, எல்லாம் இருக்கு. இந்த பூமியில இருக்க வேண்டிய என்னெல்லாம் நல்லதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே ஆவன. விரைசுவார், விரைசு அப்படிங்கிறது அகைன் வந்து இந்த எதுகைக்காக கொஞ்சம் மாறி இருக்கு. விரசுவார் அப்படின்னு தான் இருக்கணும். விரசு அப்படின்னா ஆஹ் சேர்ந்திருத்தல், சேர்தல், புணர்தல் அந்த மாதிரியான அர்த்தம். விரைசுவார்னா இங்க வந்து கூட்டமா கூடி இருக்கிறவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆஹ் விரைசுவார் யாரெல்லாம் கூடியிருக்காங்க? முனிவர், விண்ணவர், யக்கர், இப்பதான் பார்த்தோம் யக்ஷர்னு, விஞ்சைவார், விஞ்சையர்னர், விஞ்சயம்பதின்ற உலகத்துல இருக்கிறவங்க. ஆஹ் இவங்க எல்லாரும் இருக்காங்க. எல்லாரும் கூடியிருந்து என்ன பண்றாங்க? எவரும் உரை செய்வார், கூடியிருப்பவங்க எல்லாரும் உரை செய்யறாங்க, அயோத்தியின் பெருமையை சொல்றாங்க. ஆன போது அதனுக்கு ஓமைதான் அரிது அறோ. அப்படி அப்படி எல்லாரும் பெருமையா பேசுற அளவுக்கு இருக்கிற ஒரு நகரம், அதுக்கு ஓமை சொல்றது ஏதாவது இருக்கா? அரியது, ஓமை சொல்றதுக்கு எல்லாம் ரொம்ப கஷ்டம், வேற எதுவும் இருக்கா உள்ளதோ அப்படின்னு முடிச்சிருக்காங்க. ஒரே ஒரு முறை இந்த பாடலை படிச்சிடறேன். அரை சுயலாம் ஆவன அணியலாம் ஆவன அரும் பெறல் மணியலாம் ஆவன புரைசை மால் களிரும் புறவியும் தேரும் பூதளத்து யாவையும் ஆவன விரைசுவார் முனிவர் விண்ணவர் இயக்கர் விஞ்ஞையர் முதலியோனர் எவரும் உரை செய்வார் ஆனார் ஆனபோது அதனுக்கு ஓமைதான் அரிது அரோ உளதோ. இந்த பாடல் பத்தி ஏதாவது கேட்கணும் பேசணும் அப்படின்னா இப்ப பண்ணலாம், இல்லைன்னா நம்ம அடுத்த பாடல் போயிடலாம். சரி, அடுத்த பாடல் போயிடலாம்.
அடுத்த பாடல்.
அடுத்த பாடல் போகலாம்.
உம் நன்றி நன்றி. நால்வகை சதுர சதுரம் விதிமுறை நாட்டி நனிதவ உயர் உயர்ந்தன பணிதோய் மால்வரை குலத்து இனி யாவையும் இல்லை ஆதலால் ஓமை மற்ற இல்லை நூல்வரை தொடர்ந்து பயத்தொடு பழகி நுணங்கிய நுவல நூலவர் உணர்வே போல் வகைத்து அல்லால் உயர்வினோடு உயர்ந்தது எனலாம் பொன்மதில் நிலையே. இதுல வந்து நால்வகை சதுரம் விதிமுறை நாட்டி அப்படின்றதுக்கு அடுத்ததான் வந்து பொன்மதில் நிலையே வேணா அங்க வச்சிடலாம். என்னன்னா ஒண்ணும் இல்லை, மதில் இன்னும் அயோத்திக்குள்ளேயே நம்ம போல, மதில் சுவரை தான் பார்த்துட்டு இருக்கோம். மதில் சுவர் அயோத்தியை பொரு வெளியில இருந்தே கொஞ்சம் புகழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்ப மதில் சுவர்ல வந்து நிக்கிறோம். மதில் சுவர் எப்படி இருக்குன்னா, நால்வகை சதுரம் விதிமுறை நாட்டி நனித்தவ உயர்ந்தன பணிதோய் மால்வரைக்கு குலத்து இனி யாவையும் இல்லை ஆதலால் ஓமை மற்று இல்லை நூல் வரை தொடர்ந்து பயத்தொடு பழகி நுணங்கிய நூலவர் உணர்வே போல் வகைத்து அல்லால் உயர்வினோடு உயர்ந்தது என்னலாம் பொன்மதில் நிலையே. இந்த மதில் எப்படி இருக்கு அப்படின்னா, முதல்ல நால்வரை சதுரம் விதிமுறை நாட்டி அப்படியே ஆஹ் ஒரு எந்த நாட்டோட மேப்பும் பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு சதுரமாலாம் இருக்காது.
முன்ன பின்ன இருக்கும், ஆஹ் முக்கோணமா இதுவா, அதுலயும் கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்செல்லாம் இருக்கும். இது அப்படி இல்லை, இது வந்து நிர்மாணிக்கப்பட்ட நகர், திட்டமிட்டு நிர்மாணிக்கப்பட்ட நகர். அதனால இந்த நகர் எப்படி இருக்குன்னா கரெக்டா வந்து சதுரமா இருக்கு. அந்த சதுரத்தோட மதில்கள் அப்படியே சதுரமா உயரமா இது பண்ணிருக்காங்க. அதுவும் வந்து விதிமுறை நாட்டி அப்படின்னா சிற்ப சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட விதிமுறைகளை பின்பற்றி மிக சரியான சதுரமாக வந்து கட்டியிருக்காங்க. அந்த சதுரம் என்ன இருக்குன்னா நனி தவ உயர்ந்தன. இந்த நனினாலும் சரி தவனாலும் சரி இது ரெண்டுமே வந்து என்ன சொல்றது உரிச்சொற்கள். உரிச்சொற்கள்னா ஒரு இதை விளக்குறதுக்காக வர்றது. இந்த நனினாலும் சரி தவனாலும் சரி மிகுந்த உயர்ந்த இந்த மாதிரி பொருள் தான். ரெண்டு தடவை போட்டிருக்காங்க, நனி தவ உயர்ந்தன, ரொம்ப ரொம்ப உயரமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு என்ன ஓமையா சொல்லலான்றது அடுத்தது அவங்களே பாக்குறாங்க. பனி தோய் மால்வரை குலத்து, பனி பனி தோய்ந்து இருக்குமா, மால்வரை, மால்னா பெரிய, வரைனா மலை, பனி தோய்ந்த பெரிய மலை குலத்துல, அந்த மலைகள் குலத்திலே இனி யாவையும் இல்லை. ஒரு மலை இல்ல, இமயமலையை சொல்ல முடியாது, மேருமலையை சொல்ல முடியாதுன்னு இல்லை, அந்த மலை குலத்திலேயே வந்து இந்த மதிலுக்கு ஓமையா சொல்றதுனால எதுவுமே இல்லை. இந்த மதிலுக்கு ஓமையா சொல்ற அளவுக்கு எதுவும் இல்லை. ஓமை மற்ற இலை, இதை இதை போல எதுவும் இல்லை. ஓமை மற்ற இலை. நூல் வரை தொடர்ந்து, நூலுன்றது நூல்னு பொதுவா சொன்னாலோ சொல்லுன்னு ஒரு பொதுவா சொன்னாலோ வேதத்தை தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதனால நூல் வரை தொடர்ந்து வேதத்தை தொடர்ந்து படித்து பயத்தோடு பழகி, முதல்ல வந்து ஞானம் படிச்சு தெரிஞ்சுக்கிறது, அப்புறம் பயத்தோடு பழகி அது வந்து பின்பற்றுதல், கற்றபடி நிற்றல், ஆஹ் ஞானம் அனுஷ்டானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அனுஷ்டானம்னா டெய்லி வந்து அதை பழகுறது. ஆஹ் இப்படி இப்படி எல்லாம் பண்ணணும்னு முதல்ல ஞானம் தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பயத்தோடு பழகி, பயத்தோடு பழகி அப்படின்னா பயனை தெரிந்து கொண்டு பழகுதல் அப்படின்னு அர்த்தம். பயத்தோடு அப்படின்னு சொன்னா பயந்து போய் பழகி அப்படின்னு அர்த்தம். ஆஹ் இங்க வந்து அர்த்தம் எல்லாருமே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா பயனை தெரிந்து கொண்டு அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. இல்ல பயத்தோடுன்றது கூட வந்து இந்த இடத்துல பொருந்தி வர மாதிரிதான் இருக்கு. என்னன்னா ஒரு பயபக்தின்னு சொல்றோம் இல்லையா, மிக உயர்ந்த விஷயங்களை செய்யும் போது கொஞ்சம் அந்த ஒரு பதட்டம் ஒரு பயம் இருக்கணும். அதனால வந்து சொல்லப்பட்ட உயர்ந்த விஷயங்களை அதற்குரிய பயபக்தியோட பழகின்னு எடுத்துக்கலாம், இல்ல பயனை தெரிந்து கொண்டு பழகின்னு எடுத்துக்கலாம். நுணங்கிய நூலவர், நுணு நுணுக்கம் நுணங்குதல் அப்படின்னு சொன்னா ரொம்ப நுணுக்கமா நுணுக்கமான அப்படின்னு அர்த்தம். ரொம்ப நுணுக்கமான ரொம்ப டீட்டெயில்டா தெரிஞ்ச நூலவர். உணர்வே போல் வகைத்து, அவர்களுடைய மெய் உணர்வின் ஆஹ் சக்தி எப்படி இருக்கும், அவங்க எந்த அளவுக்கு ஞானமுடையவர்களா இருப்பாங்க அப்படிங்கிறத தவிர அல்லால், அதை அல்லால், அல்லால்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், அதை தவிர உயர்வனோடு உயர்ந்தது எனலாம் பொன்மதில் நிலையே. அதை தவிர அந்த மாதிரி உயர்ந்ததா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஓமை எதுவுமே இல்லை. என்னலாம் பொன்மதில் நிலையே. ஆக நால்வரை, ஒரே ஒரு நிமிடம் எனக்கு ஒரு போன் வருது, ஒரு நிமிடம் இருங்க.
ஆஹ் அந்த நன்றி. இந்த அந்த போன் கால் எடுத்தே ஆக வேண்டியது இருந்தது, மன்னிக்கணும். ஆம், சரி, நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம்? ஆம், நால்வகை சதுரம் விதிமுறை நாட்டி, சிற்ப சாஸ்திரங்களுடைய விதிமுறைகளோட முறையா சதுரமா ம மதில் சுவர்கள் கட்டப்பட்டிருக்கு. அது நனிதவ உயர்ந்தன. பனிதோய் மால்வரை குலத்தி இனி யாவையும் இல்லை ஆதலால் பனித்தோய் மால்வரை குலத்திலேயே எதுவுமே ஓமை சொல்ற மாதிரி இது இல்லை, அதலால் ஓமை மற்ற இல்லை, அதுவே இல்லைன்றதுனால வேற எதுவுமே இல்லை. மற்றுனா வேற ஏதாவதுன்னு ஓமை மற்ற இல்லை, வேற எதுவும் இல்லை. நூல்வரை தொடர்ந்து பயத்தோடு பழகி நுணங்கிய நூலவர் உணர்வே. ஆக மற்றும் வேதத்தை கடி அதை அதை கற்று அதன் வழியில் நின்று அது அவர்களுடைய ஞானத்தை போல இந்த மதில் உயர்ந்து இருக்கு அப்படின்னு ஒரு ஊமையா சொல்றாங்க. இது இதுல ஏற்கனவே சொற்பொருளை எடுத்து இங்க எழுதியிருக்கேன். பயனை கற்று தேர்ந்து தெளிந்தவருடைய அறிவு எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவ்வளவு உயரமானது இந்த மதில் என்று சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் அல்லால் அதை தவிர வேற எந்தவும் சொல்ல முடியாது, வேற ஆஹ் உயர்வினோடு உயர்ந்தது என்னெல்லாம் பொல்மது, அதை தவிர வேற இந்த இந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படின்னு வேற எதையுமே சொல்ல முடியாது அப்படின்னு முடிச்சிருக்காங்க. ஆஹ் இந்த பாடல் இன்னும் ஒரே ஒரு முறை படிச்சிடறேன். நால்வரை சது நால்வகை சதுரம் விதிமுறை நாட்டி நனிதவ உயர்ந்தன பணிதோய் மால்வரை குலத்து இனி யாவையும் இல்லை ஆதலால் ஓமை மற்ற இல்லை நூல்வரை தொடர்ந்து பயத்தொடு பழகி நுணங்கிய நூலவர் உணர்வே போல் வகைத்து அல்லால் உயர்வினோடு உயர்ந்தது என்னலாம் பொன்மதில் நிலையே. இந்த பாடல் பத்தி ஏதாவது பேசணும் கேட்கணும்னா இப்ப பண்ணலாம், இல்லைன்னு நம்ம அடுத்த பாடல் போயிடலாம். எதுவும் இல்லை அப்படின்னு எடுத்துக்கிறேன். மேவ அரும் உணர்வு முடிவு இல்லாமையால் வேதமும் ஒக்கும், விண் புகழால் தேவரும் ஒக்கும், முனிவரும் ஒக்கும், தின்பொறி அடக்கிய செயலால் காவலி கலையூர் கண்ணியை ஒக்கும், சூலத்தால் காளியை ஒக்கும், யாவையும் ஒக்கும் பெருமையால் எய்தற்கு அருமையால் ஈசனை ஒக்கும்.
சரி, இப்போ வந்து என் ஒரு ஒரு பொருளா பார்ப்போம். மேவாரும் உணர்வு, இது இது வந்து ஒரு மாதிரி சிலேடை மாதிரி இருக்கு. எப்படி அப்படின்னா, மதில் அப்படிங்கிற விஷயத்தையே சொல்லலை இவங்க. மதில மதில் அப்படிங்கிற வார்த்தையே சொல்லாம மேவாரும் உணர்வு முடிவு இல்லாமையால் அப்படின்றாங்க. ஆஹ் வேதத்துடைய பொருளை முழுசமாக உணர்ந்து அதனால் சொல்லப்பட்ட பொருளின் முடிவு எது அப்படின்றது யாரும் தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்ற மாதிரி, இதோட உயரத்தை யாரும் தெரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிறதுனால இது வேதத்தை ஒக்கும். எதுன்றதே சொல்லலை. ஆக மொத்தம் இது வந்து ஸ்லேடை மாதிரி இருக்கு. மேவாரும் உணர்வு முடிவு இல்லாமையால் வேதம் ஒக்கும். அப்புறம் விண் புகழால் தேவரும் ஒக்கும். உயரமா இருக்கு, மேகத்தெல்லாம் தாண்டி வானுலகத்துக்குள்ள போயிடுச்சான். வானுலகத்துக்குள்ள போய் அங்க இருக்கிறது யாரு? வானுலகத்துக்கு உள்ள புகவோர் புகுவோர்கள் யாருன்னா தேவர்கள் தான் போவாங்க. இதுவும் உள்ள போயிட்டதுனால இது தேவர்களை ஒக்கும், இது தேவர்களுக்கு சமமா இருக்கு. மேவாரும் உணர்வு முடிவு இல்லாமையால் வேதம் ஒக்கும். விண் புகழா விண் புகழால் தேவரும் ஒக்கும். விண் விண்ணுன்னு சொல்றோம், வெண் புகழால் தேவரும் ஒக்கும். அப்புறம் முனிவரும் ஒக்கும். ஏன் முனிவரும் சமம் அப்படின்றாங்க? அதுக்கு அடுத்த லைன்ல அதுக்கு காரணம் சொல்றாங்க. தின் பொறி அடக்கிய செயலால். தின் அப்படின்னா வலிமையான, பொறி அடக்கிய செயலால். ஆஹ் நம்ம உடலில் இருக்கிற ஐந்து பொறிகள் இருக்கே, அது ரொம்ப வலிமையானது. வலிமையானதுன்னா அது போய் யாரையும் தாக்கிடும் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரல. நம்மளுடைய மனதை ரொம்ப ரொம்பவும் வந்து இஷ்டப்பட்ட இடத்துக்கு இழுத்து செல்லக்கூடியது, நம்முடைய மனதை ஆஹ் முழுசா ஆட்டு ஆட்டு வைக்கக்கூடியது. அந்த அளவுக்கு வலிமையானது பொறிகள். ஐந்து பொறிகள் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைத்த மாதிரி இருக்காது. நம்ம இதை சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்போம், ஆனா நாக்கு வந்து அதை நம்ம சாப்பிட சொல்லி தூண்டும். அது மாதிரி வந்து இதை பார்க்கக்கூடாதுன்னு நினைப்போம், அதை பார்க்க சொல்லும். அது கேட்கக்கூடாதுன்னு நினைப்போம், கேட்க சொல்லும். பொறிகள் வந்து நம்ம கட்டுப்பாடுல இருக்காது, வலிமையானது, நம்மை அடக்கக்கூடியது. அந்த பொறிகளை முனிவர்கள் அடக்கி இருக்காங்க. தின் பொறி அடக்கிய செயல், இது முனிவர்கள் போக்கும். சரி, மதிலுக்கு இது எப்படி வருது அப்படின்னு பார்த்தா, இதை பத்தின விளக்கங்களை படிக்கும்போது மதில்கள்ல அந்த காலத்துல விதவிதமான ஆயுதங்கள் இருந்ததா. பொறி அப்படின்னு சொன்னா எந்திரங்கள், விதவிதமான எந்திரங்கள் இருந்திருக்கு. அந்த அந்த எந்திரங்களை கொண்டு பெரிய கட்டை, பெரிய கற்கள், வேல், ஆஹ் பெரும் எண்ணிக்கையிலான அம்புகள் எல்லாம் ஒரே சமயத்துல பகைவர்கள் மீது வீச முடியுமா? பாருங்க, ஆஹ் நம்ம எந்த அளவுக்கு அறிவியல்லையும் முன்னேறி இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு அதிசயமா இருக்கு. இது நான் கற்பனை பண்ணி சொல்றேன்னா அடுத்த பாட்டிலேயே கம்பரே சொல்லிடுறாரு, அந்த எந்திரங்களால எதையெல்லாம் வீச முடியும் அப்படிங்கிறது அடுத்த பாட்டிலேயே வருது. அதனால ஆஹ் ஆயுதங்களை வீசக்கூடிய வலிமையான பொருள் பொறி இருக்கு. தீன் பொறி அப்படின்னா வலிமையான பொறி, ஆயுதங்களை வீசக்கூடிய பொறி. அதை அடக்கிய செயலால். அடக்குதல் அப்படின்னா முனிவர் வந்து புலன்களை அடக்கி இருக்காங்க. இதுனா உள்ளடக்கிய கண்டென்ட், இந்த சுவருக்கு உள்ள அதெல்லாம் அடங்கி இருக்கு, கண்டென்ட் இதுக்குள்ள வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால அடக்கிய செயலால் அப்படின்னு ரெண்டுக்கும் ஒத்து வருது. நான் சொன்ன மாதிரி ஸ்லேடை மாதிரியே போறாங்க. காவலின் கலை ஊர் கண்ணியை ஒக்கும். இந்த மதிலால சிறப்பான காவல் இருக்கு. இந்த இந்த மதிலால சிறப்பா பாதுகாக்கப்படுது ஊரு. அது அதனால இது கலை ஊர் கண்ணியை ஒக்கும். கலை ஊர், மயில் ஊர் அப்படின்னு சொன்னா மயிலில் மயிலில் வாகனமாக கொண்டு ஊர்ந்து செல்பவன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். மயிலூர் கந்தனை ஒக்கும் அப்படின்னு. இங்க வந்து கலை ஊர் கன்னி அப்படின்னா துர்கை, துர்கைக்கு வாகனம் இல்ல கொற்றவைன்னு தமிழ்ல சொல்லுவாங்க. அந்த துர்கை இல்ல கொற்றவைக்கு வாகனம் வந்து கலைமான். அந்த கலைமான்ல போற கண்ணியை ஒத்து இருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா அந்த கொற்றவையும் வந்து தன்னுடைய தேசத்தை தெளிவா பாதுகாப்பாங்க, ரொம்ப பாதுகாப்பா. இந்த மதிலும் பாதுகாப்பா தேசத்தை பாதுகாக்குது. அதனால காவலின் கலை ஊர் கண்ணியை ஒக்கும். சூலத்தால் காளியை ஒக்கும். காளி கையில சூலம் இருக்கும். இந்த மதில்ல எங்க சூலம் இருக்கும் அப்படின்னா, சூலம் அப்படிங்கிற சொல்லுக்கு இடிதாங்கி அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. மதில் மதில் ரொம்ப உயரமா இருக்கிறதுனால இடி தாக்காம இருக்கிறதுக்காக மதில் மேல வந்து இடிதாங்கி வச்சிருக்காங்க. பாருங்க, எல்லா டெக்னாலஜியுமே நம்ம கிட்ட இருந்திருக்கு. ஆஹ் சூலத்தால் காளி காளியை ஒக்கும். மதில் மேல வந்து இடிதாங்கி வச்சிருக்கிறதுனால அதுல சூலம் இருக்கு. காளி கையில ஆயுதமான சூலம் இருக்கு. ரெண்டு சூலத்தையும் இங்க வந்து குறிக்கிறாங்க சூலம் அப்படிங்கிற சொல்லுல. யாவையும் ஒக்கும், பெருமையான விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒக்கும். யாவையும் ஒக்கும் பெருமையால், பெருமையான விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒக்கும். எய்தற்கு அருமையால் ஈசனை ஒக்கும். மேல போய் பாத்திர முடியாது, ரொம்ப உயரமா இருக்கு. அப்படி வந்து ஆஹ் மேல போவதற்கோ அல்ல அதை தாண்டி போவதற்கோ ரொம்ப ஆஹ் அரியதான ஒரு விஷயமா இருக்கிறதுனால, அதாவது எய்துவதற்கு அதை சென்று அடைவதற்கு ரொம்ப க- கடுமையான விஷயமா இருக்கிறதுனால ஈசனை ஒக்கும். இறைவனை அடையிறதுன்றது ரொம்ப கடுமையான விஷயம், அரி அரிதான விஷயம். அந்த விஷயத்தை மாதிரி இருக்கிறதுனால ஈசனை ஒக்கும் என்றாங்க. இது முழுக்கவே ஸ்லேடை மாதிரிதான் இருக்கு பாருங்க. மேவாறு உணர்வு இல்லாமையால், உணர்வு முடிவு இல்லாமையால் வேதம் ஒக்கும். இது என்னன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். விண் புகழால் தேவரும் ஒக்கும், இதையும் பார்த்துட்டோம். விண் வரைக்கும் உள்ள போறதுனால தேவரை ஒக்கும். முனிவரும் ஒக்கும். எதுக்குன்னா தின்பொறி அடக்கிய செயலால். காவலின் கலை ஊர் கண்ணியை ஒக்கும், சூலத்தால் காளியை ஒக்கும், யாவையும் ஒக்கும் பெருமையால் எய்தற்கு அருமையால் ஈசனை ஒக்கும். ஆஹ் இந்த பாடல் குறித்து இப்ப ஏதாவது பேசணும்னா பேசலாம். இதுல ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கேட்கலாம்.
கேள்விகள் ஒண்ணும் இல்லையா? இல்லைங்க ஜி.
சரி, இப்போ ஆறு மணி ஆயிடுச்சு. வேற எதுவும் கேள்விகள் க கருத்து எதுவும் இல்லைன்னா நம்ம இன்றைக்கு இதை நிறைவு பண்ணிக்கலாம்.
எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, அப்ப நான் மங்களம் பாடி நிறைவு பண்றேன். இன்னைக்கு வந்து அட்டன் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வழக்கமா சொல்றதுதான், உங்களோட உதவியால நானும் இந்த ஒரு பெரிய காரியத்தைக்குள்ள நானும் ஒரு பகுதியா இருக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இது அட்டன் பண்றதுக்கு. அவசியம் நாளைக்கும் வரணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தைய சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். மேடம் நிறைவு.